இந்த அத்தியாயங்கள் நீங்கள் ஓத கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த சூராவில் அல்லாஹு தாலா ஃபபி ஐயி ஆலாய் ரப்பிக்குமா துகதீபான், உங்களுடைய இருவரின் ரப்புடைய சான்றுகளில் எதை நீங்கள் மறுக்கப் போகிறீர்கள் என்பது இதன் பொருள். அல்லாஹு தாலா இந்த கேள்வியை திரும்ப திரும்ப இந்த அத்தியாயத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கின்றான். அப்படி கேட்பதற்கு முன்னால் இந்த சூராவின் தொடக்கத்தில் ஒரு முக்கியமான ஒரு கட்டளையை நமக்கெல்லாம் பிறப்பித்திருக்கின்றார். பாருங்கள், அர் ரஹ்மான் அவன் அளவற்ற அருளாளன், அல்லமல் குர்ஆன், குர்ஆனை அவன் கற்றுக் கொடுத்தான், ஹலக்கல் இன்சான் மனிதனை படைத்தான், அல்லமஹுல் பயான் அவனுக்கு விளக்கங்களை போதித்தான், அஷம்சு வல் கமரு பி ஹுஸ்மான் சூரியனும் சந்திரனும் அதற்குரிய கணக்கில் இருக்கிறது, ஒன்றை ஒன்று முந்துவதில்லை, அதற்குரிய நேர்கோட்டில் அவை போய்கொண்டே இருக்கின்றன, ஒன்று ஒன்றோடு சண்டை போட்டுக் கொள்வதில்லை. வன் நஜுமு வஷஜரு யஸ்ஜுதான், மரங்களும் நட்சத்திரங்களும் சிரம் பணிகின்றன, அல்லாவுக்கு சிரம் பணிகின்றன. மரங்களும் சஜிதா செய்கின்றன, நட்சத்திரங்களும் அல்லாவுக்கு சிரம் பணிகின்றன. வசமா ரஃபஅஹா வவலஅல் மீசான், வானத்தை அவன்தான் உயர்த்தினான், துலாக்கோலை அவன்தான் நிறுவினான். மீசான் என்றால் தராசு, துலாக்கோல் என்று ஒரு நல்ல தமிழில் சொல்வதாக இருந்தால் சொல்லலாம். தராசை அவன்தான் நிறுவினான். அல்லா தத்கவ் ஃபில் மீசான், நீங்கள் அளந்து நிற்பதில் வரம்பு மீறாதீர்கள். வகீமுல் வஸ்ன பில் கிஸ்த் உலா துஹ்சிலுல் மீசான், நீதியோடு நீங்கள் நிறுத்து பாருங்கள், நிறுவையில் நீங்கள் மோசம் செய்யாதீர்கள். வல் அர்த வதஅஹா லில் அனாம், பூமியை மனிதர்களுக்காக அவனே வைத்தான். அந்த பூமியில் ஃபாக்கிஹத்தும் வன் நஹ்லு தாத்துல் அக்மாம், அதிலே பழங்கள் இருக்கின்றன, பேரித்தம்பழங்கள் இருக்கின்றன, தொலி உள்ள பழங்களாக பழங்களும் இருக்கின்றன. வதல் ஹப்புதுல் ஆஸ்பி வர் ரைஹான், நறுமணங்கள், தானியங்கள், இப்படியாக பல்வேறு அருட்கொடைகளை தாங்கி நிற்கக்கூடிய பூமியையும் அவன்தான் வைத்தான். பபி ஐ ஆலாய் ரப்பிக்குமா, உங்கள் இருவருடைய இறைவனின் சான்றுகளில் எதை துகதீபான் நீங்கள் மறுக்கப் போகிறீர்கள், பொய்யாக்கப் போகிறீர்கள் என்று கேட்கிறார். முதலாவது ஒரு கேள்விக்கான பதிலை நாம் சொல்லிவிடலாம். உங்கள் இருவரின் இறைவன் என்று அல்லாஹ் குறிப்பிடுவது ஜின்னுகளையும் மனிதர்களையும் பற்றித்தான். ரெண்டு பேரும் ரெண்டு இனங்கள், ஜின் என்ற இனம், மனிதன் என்ற இனம். இந்த இரண்டு இனங்களாகிய உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், உங்களுடைய ரப்பின் சான்றுகளை வரிசையாக நான் இப்போது சொல்லிக்கொண்டே வரப்போகிறேன். இந்த சான்றுகளில் எது ரப்புடையது இல்லை என்று நீங்கள் சொல்லப் போகிறீர்கள்? இது ரப்புக்குரியது, இது அல்லாஹ்வுக்குரியது கிடையாது, இது நாங்கள் கண்டுபிடிச்சோம், இது இந்த வேலையை அல்லாஹ் செய்யலை, இந்த வேலையை நாங்கள் தான் செய்கிறோம் என்று நீங்கள் எதையாவது ஒன்றை சொல்ல முடியுமா? எல்லாமே ரப்பினுடைய சான்றுகள் தான் என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். இதிலே குரானை அவன்தான் கற்றுக் கொடுத்தான் என்று சொல்லும்போது இந்த அத்தியாயத்தை தொடங்கும் போதே ரஹ்மான் என்று தொடங்குகிறான். அவன் அளவற்ற அருளாளன், அதனால் உங்களுக்கு அவன் குரானை கற்றுக் கொடுத்தான். அதாவது உங்கள் மீது, மனித சமுதாயத்தின் மீது அல்லாஹ்வுக்கு அன்பும் கருணையும் அக்கறையும் இருக்கின்ற காரணத்தினால் தான் இந்த வேதத்தை உங்களுக்கு அவன் கற்றுக் கொடுத்தான். உங்கள் மேல எந்த கருணையும் இல்லை, உங்கள் மீது ரப்புக்கு எந்த அக்கறையும் இல்லை என்று சொன்னால் படைத்து எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள், ஒழுங்கா வந்து என்கிட்ட கணக்கு சொல்லுங்க, எப்படி எது நல்லது கெட்டது நீ முடிவு பண்ணிக்க, நான் நல்லது கெட்டதுன்னு எது வச்சிருக்கணும் அதை நீயா கண்டுபிடிச்சுக்கோ, அதன்படி நீ வாழு, அங்கே வந்து நீ பதில் சொல் என்று சொல்வதற்கு பதிலாக எவை நல்லவை எவை தீயவை என்பதை மிக தெளிவாக எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா வரையறுத்து சொல்கின்றான். அப்படி சொல்வதற்கு காரணம் அவன் அளவற்ற அருளாளனாக இருப்பதுதான், ஏதோ கடமைக்கு அல்ல, அன்பு கொண்டு உங்கள் மீது இந்த விளக்கங்களை எல்லாம் அவன் சொல்லி காட்டியிருக்கின்றான் என்று சொல்லிவிட்டு அதற்கு பிறகுதான் மனிதனை படைத்தான் என்று சொல்கிறான். மனிதனை படைத்து அவனுக்கு குரானை கற்றுக் கொடுத்தான் என்று சொல்வதற்கு பதிலாக குரானை கற்றுக் கொடுத்தான் மனிதனை படைத்தான் என்று சொல்வதில் அல்லாஹ் என்ன சூட்சமத்தை என்ன உட்பொருளை வைத்திருக்கிறான் என்று சொன்னால், மனிதனை படைத்திருப்பது ஒரு அருள் என்றால் அதைவிட பேரருள் அவனுக்கு குரானை கற்றுக் கொடுத்ததுதான். குரானை கற்றுக் கொடுக்காட்டி அவன் மனிதனை விட மனிதன் மனிதனாக இருக்க மாட்டான், மிருகமாக மாறிவிடுவான். எனவே மனிதனை படைத்திருப்பதை விடவும் ஒரு பெரிய பேரருள் அவனுக்கு குரானை கற்றுக் கொடுத்ததுதான். அதனால தான் குரான் இறங்கிய மாதம் ஒரு மாதம் முழுக்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக நாம் நோன்பு வைக்கிறோம். குரான் அவ்வளோ பெரிய அருட்கொடை என்று சொல்லிவிட்டு அந்த அருட்கொடைகளுக்கு இணையான குரான் என்கிற ஒரு அருட்கொடை இருக்கிறது அல்லவா, அதற்கு இணையான இன்னொரு அருட்கொடையை அல்லாஹ் அடுத்த வாக்கியத்தில் சொல்கிறான். அதற்கு இடையில சூரியனையும் சந்திரனையும் நீங்கள் பாருங்கள், அது அதற்குரிய கணக்கில் போய் கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்க உங்க கணக்கில் போறீங்களா? காலையில் எந்திரிக்கணும், சுபு தொழுவணும், உங்க கடமை இருக்கு, அதையெல்லாம் நீங்க செய்றீங்களா? ஆனால் சூரியனையும் சந்திரனையும் பாருங்கள், அதற்கென்று நான் போட்டு கொடுத்த அந்த கோட்டுக்குள்ளே அவை போய்கொண்டே இருக்கின்றன. அது உங்களைப் போல நிலை தடுமாறினால், உங்களைப் போல அது இஷ்டத்துக்கு அது சுத்த ஆரம்பித்தால் உங்கள் பாடு என்ன, உங்கள் நிலை என்ன? அப்ப அதையெல்லாம் சீராக இயங்க வைத்தவன் உங்கள் மீது அன்பு கொண்டுதானே இயங்க வைத்திருக்கின்றேன், இதெல்லாம் நீங்க சிந்திக்க கூடாதா என்பது அதன் உள்பொருள். அதே போல வானத்தை அவன் உயர்த்தினான். வானத்தை மேலே உயர்த்தி வைத்து அதை உங்களுக்கு ஒரு சீலிங் போல அழகுக்காக அமைத்து கொடுத்து, இன்னும் சில வசனங்களை சொல்கிறான், அதிலே நட்சத்திரங்களை ஆங்காங்கே உலவ விட்டதற்கு காரணம் அந்த வானத்தை அழகுபடுத்துவதற்காகவும், ஜீனத்தல்லஹா, வானத்துக்கு அது அலங்க சூரத்தில் முழுக்கில் சொல்றான், வானத்துக்கு அலங்காரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும், லி தகுத்தது பிஹா, அந்த நட்சத்திரங்களை வைத்து நீங்கள் திசைகளை கண்டுபிடிப்பதற்காகவும் தான் என்று கூறுகிறான். இந்த காம்பஸ், இந்த கருவி காம்பஸ் எல்லாம் கருவிகள் எல்லாம் இல்லாத காலகட்டங்களில் நட்சத்திரங்களை வைத்துத்தான் மனிதன் திசைகளை கண்டுபிடித்துக் கொண்டான். அதை வைத்துத்தான் மனிதன் நாடுகளுக்கு பயணப்பட்டு போனான். எனவே நட்சத்திரம் ஒரு அருட்கொடை, அது வானத்தில் இருப்பது அது ஒரு பெரிய அருட்கொடை. அப்பதான் எல்லா பக்கமும் மறைக்காம பார்க்க முடியும். இல்லை என்று சொன்னால் தலைப்புறையை பார்க்கறதுக்கு நம்ம என்ன பாடுபடுறோம்?
அன்னைக்கு தான் அந்த மரம் வச்சவனை திட்டுறோம், இந்த மரத்தை இவன் என்னைக்கு இது வளர்த்து வச்சிருக்கான், அறிவு கட்டவன், இந்த மரத்தை வெட்டக்கூடாதா, பாருங்க பெற மரம் இது. மறைக்கக்கூடிய பொருட்களை நாம திட்டுகிறோம் அல்லவா? அந்த மாதிரி வழிகாட்டக்கூடிய நட்சத்திரங்களாக இருப்பவை மறைந்து போனால், அதாவது கண் பார்வையை விட்டு அந்த தடுக்கக்கூடிய திரைகள் ஏதேனும் ஆங்காங்கே இருக்குமானால் அது மனிதன் வழி பெற முடியாது, நேர்வழி பெற முடியாது. ஆகையினால் அல்லாஹ் தஆலா உயரமான இடத்திலே நட்சத்திரங்களை வைத்து யாரும் அதை மறைத்து விடாதபடி எல்லோருடைய கண்களுக்கும் புலப்படக்கூடிய வகையில் அமைத்து கொடுத்தான். அந்த நட்சத்திரத்தை வைத்து நீங்கள் பலனடைகிறீர்கள். அந்த நட்சத்திரம் ஒரு வேலையை செய்து, அதை நீங்க கவனிச்சிருக்கீங்களா? அந்த நட்சத்திரம் எனக்கு சிரம் பணிகிறது. ஒன் நஜ்மு யஸ்ஜுதான், ஒன் நஜ்மு வஷ்ஷஜரு யஸ்ஜுதான். நட்சத்திரம் எனக்கு சிரம் பணிகிறது, நீங்க பணிகிறீங்களா? மரங்கள் எனக்கு சிரம் பணிகின்றன. அந்த மரத்தை வைத்து என்னென்ன பலன்களை எல்லாம் நீங்கள் அடைகின்றீர்கள், நிழல் பெறுகின்றீர்கள். அந்த மரத்தினுடைய மரக்கட்டைகளை எடுத்து உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானவற்றை நீங்கள் செய்து, பர்னிச்சர்ஸ் ஐட்டங்கள் எல்லாம் நீங்கள் செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த மரத்தை வைத்து வேற என்ன பலன்களாமும் நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள். அந்த மரம் எனக்கு சிரம் பணிகிறதே, அதை யோசித்தீர்களா? சூரியனும் சந்திரனும் அதற்குரிய பாதையில் நீந்தி வருகின்றனவே, நீங்கள் ஏன் நிலை தடுமாறியும் பாதை மாறியும் போகிறீர்கள்? இப்படியெல்லாம் அதற்கு அர்த்தங்களை வைத்து சொல்லிவிட்டு, அதுக்கடுத்து திருக்குரானை தந்ததற்கு இணையான ஒரு பாக்கியத்தை தந்ததை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அது என்ன பாக்கியம் என்றால், இதுதான் இந்த சூறாவினுடைய உயிரோட்டமான வசனம். இந்த சூறாவில் பின்னால உங்களுக்கு வந்து நீங்கள் எதை மறுக்கப் போகிறீர்கள், அல்லாஹ்வுடைய சான்றில் எதை மறுக்கப் போகிறீர்கள், இதை மறுக்க முடியுமா, அதை மறுக்க முடியுமா, இதை மறுக்க முடியுமா என்று சொல்லுகின்றான். அதற்கு பிறகு சொர்க்கத்தில் அல்லாஹ் நல்லடியார்களுக்கு வைத்திருக்கக்கூடிய பாக்கியங்களையும் அருட்கொடைகளையும் சொல்கிறான். அதை சொல்லிட்டு நான் அங்கே வர்றேன், அப்பதான் இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவா உங்களால் புரிஞ்சுக்க முடியுங்கிறதுனால. கடல்களுக்கு இடையில திரையை வச்சிருக்கான், எல்லாத்தையும் சொல்லி முடித்து விட்டு சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள். வலிமன் ஹாஃப மகாம ரப்பிஹி ஜன்னத்தான். இறைவனை அஞ்சக்கூடியவர்களுக்கு இரண்டு சொர்க்கங்கள் இருக்கின்றன. எந்த அளவுக்கு நீங்கள் இறை அச்சத்தை உங்கள் வணக்க வழிபாட்டில் கலக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரெண்டு சொர்க்கம், டபுள் சொர்க்கம் கிடைக்க போகுது. ஓரளவுக்கு இறையச்சம் என்றால் ஒரு சொர்க்கம், இறையச்சம் மிகைக்கும் போது உங்களுக்கு ரெண்டு சொர்க்கம், ஜன்னத்தான். அவை இரண்டும் எப்படி இருக்கும் தெரியுமா? ரவாத்தான் அஃப்னான், ரெட்டை சொர்க்கங்களா இருக்கும். ரெட்டை சொர்க்கங்கள் இருக்கும். அந்த ரெட்டை சொர்க்கங்கள்ல என்ன இருக்கும்? ஃபீஹிமா ஐனானி தஜ்ரியான், ஓடுகின்ற நதிகள் இருக்கும். ஃபீஹிமா மின்குல்லி ஃபாக்கிஹத்தின் ஜௌஜான், அதில் இருக்கக்கூடிய எல்லா பழங்களும் ஜோடி ஜோடி பழங்களாக இருக்கும். அங்க போனா தான் தெரியும் ஜோடி பழங்களுக்கு எல்லாம் என்ன அர்த்தம். ஃபாக்கிஹத்தின் ஜௌஜான் ஹபி ஐ ஆலாய் ரப்பிக்குமா துகத்திபான் முத்தகீன் அலா ஃபுர்ஷிம் பத்தாயுனுஹா மின் இஸ்தபரக். அங்கே நீங்கள் பட்டு துணிகளில் சாய்ந்திருப்பீர்கள். அந்த பட்டு துணிகளுக்கு பத்தாயுனுஹா மின் இஸ்தப, விரிப்புகளில் சாய்ந்திருப்பீர்கள். அந்த விரிப்புகளுக்கு உள்ள இருக்கும் அந்த ஸ்டஃப் உள்ள வச்சிருப்பாங்கல்ல, இந்த ஃபோம் இதெல்லாம் வச்சிருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி ஃபோம் மாதிரி உள்ள என்ன இருக்கும்னா பட்டு துணிகள் உள்ளே வைத்து தைக்கப்பட்ட விரிப்புகளுக்கு மேல் நீங்கள் அப்படி ஒய்யாரமாக சாய்ந்திருப்பீர்கள். அப்படி பந்தாவா உட்காந்துருப்பான்னு சொல்லுவாங்கல்ல, உட்காந்துருக்கிற ஸ்டைலை பாருங்க. அந்த மாதிரி நீங்க சொர்க்கம் எல்லாமே அனுமதிக்கப்பட்டது, எல்லா பந்தாவும் அங்க பண்ணிக்கலாம் தவிர இங்க பண்ணக்கூடாது. முத்தகீன, இன்னொரு வசனத்துல அல்லாஹ் முஸ்தகீன அலா ரஃப்ரஃபின் ஹுதுரின் வ அப்கரியின் ஹிசான், நம்ம வர்ணித்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு வசனத்துல சொல்றான், நீங்கள் சாஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க, சாஞ்சு உட்கார்ந்துக்கிட்டு என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களை யாரெல்லாம் உலகத்துல கேலியும் கிண்டலும் செய்து ஈமான் கொண்டதற்காக உங்களை துன்புறுத்தி கொண்டிருந்தானோ அவன் நரகத்திலே துன்புறுத்தப்படக்கூடிய காட்சியை அப்படி ஒய்யாரமா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா, அப்படி ஸ்டைலா உட்காந்து நல்லா இருக்கா, நமக்கு அவன் துன்புறுத்துனதுக்கு ஏற்ற மாதிரியான தண்டனையெல்லாம் ஜிக்கு கிடைச்சிருச்சா, ஜிக்கு சப்போர்ட் பண்ணவனு கிடைச்சிருச்சா, ஆதரிச்சு ஓட்டு போட்ட எம்பிக்கெல்லாம் கிடைச்சிருச்சான்னு எல்லாம் கணக்கு உட்காந்து நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். என்னென்ன விதவிதமான சட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து எங்களை நீ வஞ்சித்தாய், இப்ப விதவிதமான அதாபுகள் எல்லாம் உனக்கு வருதா என்று உட்கார்ந்து ரசிப்பதற்கு அல்லாஹ் ஒரு வாய்ப்பை தருகின்றான் என்றால் இதுவும் சொர்க்கத்தின் ஒரு பகுதி. அதாவது சொர்க்கத்துல வெறும் பழங்கள் சாப்பிடுறது, அது இது நிழல் அனுபவிக்கிறது, நல்ல ஜோடி கிடைக்கிறது, இது ஒரு சுகம் என்று சொன்னால், நம்முடைய எதிரி துன்புறுத்தப்படுவதை பார்க்கிறது ஒரு சுகம். அது அல்லாஹ் நமக்கு படம் மாதிரி போட்டு காட்டுவான். இப்படி எல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அதுக்கடுத்து பாருங்க, அந்த அந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஜோடிகளை அல்லாஹ் வர்ணிக்கின்றான். காசிராத்து தர்ஃப் லமித்து மிசுகுன்ன இன்சுன் கபலஹும் வலா ஜான். இதற்கு முன்னர் எந்த ஆணும் எந்த மனிதனும் எந்த ஜின்னுகளும் உங்களுடைய ஜோடிகளை தொட்டிருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஜோடிகள் உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் கேட்கிறான், ஹல் ஜஸாவுல் இஹ்சானி இல்லல் இஹ்சான். இப்படியெல்லாம் நான் உங்களுக்கு உபகாரம் செய்கின்றேனே, நீங்கள் எனக்கு உபகாரம் செய்ததற்கு இந்த உபகாரத்தை தவிர வேற என்ன கூலி? இப்படியெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்குறான்னு நீங்க மலைக்காதீங்க, திகைக்காதீங்க, திணறாதீங்க. எல்லாம் நீங்க எனக்கு செஞ்ச உபகாரம் தான். அல்லாஹ்வுக்கு என்ன உபகாரம் செய்ய முடியும்? அல்லாஹ் சொன்னபடி வாழ்வதும் உன்னுடைய மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி நம்மால் என்ற உழைப்புகளை தருவதும் தான் அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய உபகாரம். இதுக்கு இஹ்சானை தவிர வேற என்ன கூலி இருக்கிறது? ஓ மிந்தூனிஹிமா ஜன்னத்தான், இதன்றி வேறு ரெண்டு சொர்க்கங்களும் இருக்கின்றன. இந்த ரெண்டு மட்டும் நினைச்சுக்காதீங்க. ரவாத்தா அஃப்னான், ஜோடி சொர்க்கங்கள் மட்டுமல்ல. ஜோடி சொர்க்கம்னா பில்டிங் அது இது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். இங்க ஒரு ஜன்னல்னா அங்கேயும் அதே மாதிரி ஜன்னல் இருக்கும். ஆனா பழங்கள் இங்க ஒரு டைப்பான பழம் இருக்கும், அங்க ஒரு டைப்பான பழங்கள் இருக்கும். பில்டிங் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். அது மாதிரி அடுக்குமாடி சொர்க்கங்கள் இருக்கும். அடுக்குமாடி சொர்க்கங்களை தான் அல்லாஹ் என்ன செஞ்சிருப்பான், வச்சிருப்பான். சொர்க்கங்கள் என்பதற்கு அல்லாஹ் தாலா பயன்படுத்தக்கூடிய சொல் தமிழ் உலகத்துல வந்து ஹுஜராத்னு ஒரு சொல் இருக்கு. ஹுஜராத் அப்படின்னு சொன்னா அது வந்து தரையில் இருக்கக்கூடிய ரூம்ஸ்னு அர்த்தம். அல்லாஹ் ஹுஜராத்துங்கிற சொல்ல அல்லாஹ் தாலா சொர்க்கத்துக்கு பயன்படுத்தலை.
அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துக்கு பயன்படுத்துறது என்ன சொற்களை பயன்படுத்துகிறான்னு சொன்னா, அடுக்குமாடிக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த அப்பார்ட்மெண்ட்டுகளுக்கு பயன்படுத்துகிறோம்ல, அந்த அரபு சொற்களை தான் அல்லாஹ் சொர்க்கத்துக்கு பயன்படுத்துகிறான். அப்போ அடுக்குமாடிகள் சொர்க்கத்தில் இருக்குங்கிறதும் புரியுது. இன்னும் சொல்லி காட்டுகிறான் பாருங்கள். ஃபீஹிமா ஐநானி அல்லாஹத்தான் ஃபீஹிமா ஃபாக்கிஹத்தும் வனஹுலும் ரும்மான். அங்கே இருக்கக்கூடிய ஹூரும் மக்சூராத்தும் ஃபில் ஹியாம். இன்ஷா அல்லாஹ் வீட்டுக்கு போய் நீங்கள் படித்து பாருங்க, அது ஒரு தனி சுகமாக இருக்கும். அதை படித்து பார்க்கறதுக்கே அல்லாஹ் ஒரு சுகத்தை வச்சிருக்கிறான். இப்போ நான் உங்களுக்கு இந்த அத்தியாயத்தினுடைய மிக முக்கியமான ஜீவ இழையாக இருக்கக்கூடிய இந்த அத்தியாயத்தின் மொத்த கருத்தையும் என்ன ஓட்டத்தை நோக்கி அல்லாஹ் நகர்த்துகிறான் என்பதை பற்றிய ஜீவ ஓட்டமாக இருக்கக்கூடிய வசனத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். மீசான், உங்களுக்கு அவன்தான் மீசானை கொடுத்தான். மீசான் என்று சொன்னால் தராசு என்பது நேரடியான அர்த்தம். ஆனால் இங்கே என்ன அர்த்தத்தில் அல்லாஹ் இதை பயன்படுத்துகிறான் என்றால் சீர்தூக்கி பார்க்கும் திறன், எது நல்லது எது கெட்டது என்று சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஆற்றலையும் திறனையும் நான் உங்களுக்கு தந்தேன். அதை வைத்து குரானையும் தந்திருக்கிறேன். ஒன்று அதை வச்சு நீங்க நேர்வழி பெறணும், அதோடு சேர்த்து சீர்தூக்கி பார்க்கும் திறனையும் தந்தேன். அதை வைத்து என்னுடைய ஆற்றலை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இந்த உலகத்துல நான் உங்களுக்கு பழங்களை தந்தேன், பேரிச்சம்பழத்தை தந்தேன், தொலி உள்ள பழங்களை தந்தேன், அழகான நறுமணங்களை தந்தேன், கடலை தந்தேன், அவைகளுக்கிடையில் திரையை தந்தேன். அந்த கடலில் இருந்த லுஅ்லுஅல் மர்ஜான் முத்துக்களும் பவளங்களும் உங்களுக்கு கிடைக்கின்றன. அப்படிப்பட்ட கடலை உங்களுக்கு தந்தேன். அந்த கடலுக்கு மேல் நீங்கள் வலகுல் ஜவாரில் முன்ஷஆத்து ஃபில் பஹரி கல் ஆலாம், உயரமான கொடிகளைப் போல உயர்ந்து நிற்கக்கூடிய பெரும் பெரும் கப்பல்களை அந்த கடல்களுக்கு மேலே நீங்கள் ஓட்டுகின்றீர்கள். இப்படிப்பட்ட பாக்கியங்கள் இருந்த கடல் எல்லாத்தையும் நான் தந்தேன். இதை ஒரு ஓரத்தில் வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்து இங்க நீங்க ஒழுங்கா வாழ்ந்தீங்கன்னா சொர்க்கத்துல என்ன தருவேன், அதை அடுத்தடுத்த பக்கங்கள்ல சொல்றான். சொர்க்கத்துல நான் தரப்போகக்கூடிய அந்த பாக்கியங்களும் உலகத்தில் நான் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த பாக்கியத்தையும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். எதை வச்சு ஒப்பிட்டு பாருங்கள்? உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய சீர்தூக்கும் திறனை வைத்து, மீசான் என்கிற அந்த துலாக்கோலை வைத்து நீங்கள் ரெண்டையும் அளந்து பாருங்க. இதுவே உங்களுக்கு போதுமா அல்லது இது போதாது, இதுக்கு மேல அதுவும் வேணுமா? இங்க உள்ள பழங்களையும் அங்க உள்ள பழங்களையும் பாருங்க. இங்க உள்ள ஜோடிகளையும் அங்கே உள்ள ஜோடிகளையும் நீங்கள் பாருங்கள். இங்கே உள்ள நதிகளை பாருங்கள், அங்கே உள்ள நதிகளை பாருங்கள். இங்க உங்களுக்கு கப்பலை ஓட்டி முதலீடு பண்ணி லாபம் அதுக்கப்புறம் ஈட்டி ஒரு வாழ்க்கை வாழணும். அங்க அப்படியெல்லாம் கிடையாது. ஜாலியா உட்காந்து கட்டில் உட்காந்து சாஞ்சிக்கிட்டு நம்மளை தண்டிச்சவனையெல்லாம் துன்புறுத்தப்படக்கூடிய காட்சிகளை பார்க்குற ஒரு சுகம் இருக்கு. உங்களுக்கு இதுதான், இது மட்டுமே போதுமா அல்லது அதுவும் வேண்டுமா என்பதை நீங்கள் மீசான் என்கிற துலாக்கோலை வைத்து சீர்தூக்கி பார்த்து நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இப்படியெல்லாம் சிந்தித்து பார்த்துவிட்டு இப்போ சொல்லுங்க, உங்களுடைய ரப்பினுடைய சான்றுகளில் எதை நீங்கள் மறுக்கப் போகிறீர்கள்? எதையுமே உங்களால் மறுக்க முடியாது. அப்படியானால் ஏத்துக்கோ, அதன்படி நீ நடைமுறைப்படுத்து. எப்படி சூரியனும் சந்திரனும் இறைவனுக்கு கட்டுப்படுகின்றனவோ கட்டுப்பட்டு இயங்கிக் கொண்டிருக்கின்றனவோ, நட்சத்திரங்கள் எப்படி சிரம் பணிகின்றனவோ, மரங்கள் எப்படி அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்கின்றனவோ, அதை போல நீங்களும் சிரம் பணிந்து இறைவனுக்கு கட்டுப்பட்டு உங்கள் உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். அப்படி அமைத்துக் கொண்டால் இந்த சூராவினுடைய பிற்பகுதியில் சொன்ன எல்லா பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி நீங்கள் சிரம் பணியவில்லை என்று சொன்னால் உலகத்தில் உள்ள பாக்கியங்களை மட்டும் அனுபவிச்சுக்கிடுங்க, அதோட கதையை முடிச்சுக்கிடுங்க. உங்களுக்கு வேற ஒன்று இருக்கு. அந்த வேற ஒன்று எது என்பதை ஒரே ஒரு வசனத்துல மட்டும்தான் அல்லாஹ் சொல்றான். அந்த ஒண்ணு என்னதுன்னு சொன்னா நரகம். அந்த நரகத்துக்கு போகக்கூடிய மனிதனை நாம எப்படி கண்டுபிடிப்போம்னு சொன்னா மூஞ்சியை பார்த்தாலே தெரியுங்கிறான். யோரஃபுல் முஜ்ரிமூன பிசீமாஹும், குற்றவாளிகளை அந்த நாளில் அடையாளங்களை வைத்து கண்டுகொள்ளப்படும். லா யுஸ்அலு அன் தம்பிஹி இன்சும் வலா ஜான், எந்த மனிதனும் எந்த ஜின்னும் அவர்கள் செய்ததை பற்றி கேட்கப்பட மாட்டார்கள். மூஞ்சி பார்த்தாலே தெரியுதா, முகத்தை பார்த்தாலே தெரியுது இவன் குற்றவாளி. அப்புறம் விசாரிக்கிறதுக்கு என்ன இருக்கு? இங்க போய் நின்று இப்ப விசாரணைன்னே ஒண்ணு கிடையாதா? உண்டு. எதுக்கு விசாரணைனா அந்த நரகத்துல நீ எங்க கிடக்க போறங்கிறதுக்கு விசாரணை, நரகவாசியா இல்லையாங்கிறதுக்கு விசாரணை இல்லை. அங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் ஒரு வசனத்தில் சொல்கின்றான், ஹாதிஹி ஜஹன்னமுல்லதி யுகத்திபு பிஹல் முஜ்ரிமூன், குற்றவாளிகள் மறுத்து கொண்டிருந்த நரகம் இதுதான். அங்க நீ போறதுக்குள்ள அணியில போய் நின்றுக்கோ, அதுல எத்தனையாவது படித்தரத்துல இருக்க போகிற என்பதை விசாரணை செஞ்சு மலக்குமார்கள் கணக்கு கொடுப்பாங்க, அப்போ போய்க்கலாம் என்று அந்த ஒரு வசனத்தில் மாத்திரம் அல்லாஹ் தஆலா நரகத்தை பற்றி சொல்லிவிட்டு மற்ற எல்லா வசனங்களிலும் அல்லாஹ் நிறைவாக சொர்க்கத்தை பற்றியே சொல்கிறான். அந்த சொர்க்கத்தை அடைய வேண்டுமானால் நீங்கள் இப்படி இப்படி செயல்படுங்கள். எப்படி செயல்படுங்கள்? அல்லாஹ்வினுடைய பெரும் பெரும் படைப்புகளான சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் சிரம் அணிவதைப் போல் நீங்களும் இருங்கள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த அத்தியாயத்தினுடைய மொத்த கருப்பொருளையும் கட்டுப்பட்டு நடப்பதற்கான தூண்டுதலாக அமைத்திருக்கின்றான். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட உன்னதமான சொர்க்கத்தை அடையக்கூடிய நல்ல மக்களாக நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.